இருந்து வெளியாக இருக்கக்கூடிய இன்னொரு நூல் குறித்து நான் உங்களோட பேசலான் இருக்கேன். இந்த நூல் எழுதியிருக்கக்கூடியவங்க மிகவும் சிங்கப்பூர்ல புகழ்பெற்றவங்க. சிங்கப்பூர் தமிழ் இலக்கிய தளத்துல, எழுத்தாளர்களுடைய தளத்துல இயங்கக்கூடியவர்களுக்கு நன்கறிந்த எழுத்தாளர். மிக ஆழமான கதைகள், பல பெரியவர்கள், வயதிற்கு வந்தவர்கள் வாசித்து நெகிழக்கூடிய, அதிகம் சிந்திக்கக்கூடிய, உங்களுடைய சிந்தனையை தூண்டக்கூடிய தகவல்களை கொண்ட சிறுகதைகளை எழுதக்கூடியவர். தமிழ் எழுத்தாளர் கழகத்துடைய நிகழ்ச்சிகள்ல ஆர்வமாக பங்கெடுக்கக்கூடியவர். அவங்களுடைய செயலவையில் இருக்காங்க. இந்த நூலுடைய பேர் ஒற்றைக்கொம்பு குதிரை. இதை எழுதியிருக்கவங்க மணிமாலா மதியழகன். நாம் இந்த நூலை முதன் முதலில் வாங்கிய போது, வாங்கி வாசிக்க தொடங்கிய போது முதல்ல எனக்கு ஒரு கேள்வி இருந்தது இந்த நூல் குறித்து. இவ்வளவு சிறப்பாக சிறுகதைகள் எழுதத் தெரிந்த இவர், குறிப்பாக பெரியவர்களுக்கான சிறுகதைகள் எழுதத் தெரிந்த இவர், ஏன் இப்படி ஒரு பரீட்சார்த்தமான முயற்சியை மேற்கொள்கிறார் அப்படின்னு நான் நினைச்சேன். காரணம், குழந்தைகளுக்கு எழுதுறதுங்கிறது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. அதுவும் குழந்தைகளுக்கு இப்ப இந்த ஒற்றைக்கொம்பு குதிரை அப்படின்னு நீங்க பார்க்கக்கூடிய இந்த நூல்ல எழுதப்பட்டிருப்பது பாடல்கள், குழந்தை பாடல்கள் எழுதுவதுங்கிறது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. இவங்க ஏன் இப்படிப்பட்ட ஒரு பரீட்சார்த்தமான முயற்சியை மேற்கொள்கிறார், தனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை வச்சுக்கிறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். இந்த நூல் வழுவழுப்பான அட்டையும் வழுவழுப்பான தாள்களும் கொண்டிருக்கிறது. குழந்தைகள் விரும்பக்கூடிய வகையிலே இந்த நூல் இருக்கிறது. சிங்கையின் பண்பாட்டையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த நூலிலே பாடல்கள் இருக்கின்றன. என்னுடைய அந்த கேள்விக்கான பதிலை இந்த நூலை வாசித்து விட்டு வைக்கிற போது வரை எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் நான் சிந்தித்தது இப்படியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தது, சிங்கப்பூரை பொறுத்தவரையிலும் தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே சிங்கப்பூர் எழுத்தாளர்கள் தீவிரமாக முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சிங்கப்பூரில் தமிழை அடுத்த தலைமுறைக்கு சரியாக கையளிக்க வேண்டும் என்று சொன்னால், அடுத்த தலைமுறையை வாசிக்கும் தலைமுறையாக மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அடுத்த தலைமுறை சந்தனயம் மிக்க தமிழ் பாடல்களை நேசிக்க தொடங்கி அதன் ஊடாக மற்ற நூல்களை அவர்கள் வாசிக்க தொடங்கினால் இன்னமும் நன்றாக இருக்கும். எனவே அடுத்த தலைமுறைக்கு தமிழை எடுத்துச் செல்லும் முயற்சியினுடைய ஒரு பகுதியாகவே நான் இந்த குழந்தை நூல்களை பார்க்கிறேன். ரொம்ப அழகான பாடல்கள் உள்ளன. அவற்றில் சில பாடல்கள் என்னை பெரிதும் கவர்ந்தவை. வழக்கமா வீட்டுல இந்த உண்டியல்ல சேர்க்கறத பத்தி பன்றி உண்டியல் அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க.
முதல் கவிதையாக மலர்வது இந்த நூலின் பெயரிலேயே அமைந்திருக்கக்கூடிய ஒற்றைக்கொம்பு குதிரை. இன்னைக்கு ஆங்கிலத்துல யூனிகார்ன் அப்படின்னு நிறைய குழந்தைகள் இந்த பொம்மையை வாங்கி வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை அடிப்படையா வச்சு ஒரு கவிதை, சிங்கப்பூரின் தேசிய கொடியை குறித்த ஒரு கவிதை, இப்படி நோன்பு பெருநாளை குறித்த கவிதை, கூடி வாழும் வாத்து என்கின்ற ஒரு கவிதை. உங்கள் பிள்ளைக்கு சிங்கப்பூரிலே வாழ்கிறவர்களாக இருந்தால் சிங்கப்பூரின் பண்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே சந்தனயமிக்க இந்த பாடல்களை தெரிவிக்கக்கூடிய இந்த நூலை வாசிக்க வைத்தீர்கள் என்றால் அவர்களுக்கு தமிழ் மீதான ஆர்வம் இன்னும் அதிகரிக்கும்.